போடுறான் போடுறான்.
டேய் விக்கி,
நாத்து எழுதுனுக்குற.
அந்த ஓனர் என்ன பண்ணா தெரியுமாடா?
ஹலோ ஹலோ. ஏய் சாரி செல்லம், சாரி செல்லம். இதோ இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்ல வந்துடுறேன். ஆ ஓகே ஓகே.
டேய், உள்ள என்ன நடந்துச்சு?
ஏய் ஏறி உக்காரு. ஏய் உன் புராணத்தெல்லாம் கேட்குறது நேரம் இல்லை, ஏறி உக்காரு. சீக்கிரம் உக்காரு. இதோ வந்துடுறேன் செல்லம். ஏய் ஏதாவது காசு இருக்குமா? பொடி தண்டம். ஏய் இல்லடா, என்ன பண்ணாலும் அவளுக்கு கோவமே குறையல. சரி நீ நான் கூப்பிட்றேன். ஏய் என்ன சாப்பாடு? நான் செவிடாயிட்டியா?
ஆமாடா, உன்ன மாதிரி தம்பியும் குடிகார அப்படியும் வச்சுட்டு இருக்க எங்களை மாதிரி பொண்ணுங்களா சேவடா தானே வாழணும். நான் உன்கிட்ட ஒரு விஷயத்தை அழுதுகிட்டே சொல்ல வந்தேன், என்னன்னு காது கொடுத்து கேட்டியா நீ? கடையில என்ன தெரியுமா?
ஏய் செல்வி, கடையில் யாரும் இல்லை, ஓகேவா?
சொல்லுங்க சார். பொறுக்கி, நீ எல்லாம் ஆம்பளை எதுக்குடா இருக்க? அப்பப்போ கடை பக்கம் வந்திருந்தா அந்த நாய் அப்படி என்கிட்ட நடந்திருக்குமா? அப்படி வந்தாலும் ஐயா எதுக்கு வருவீங்க? 500 கொடு 1000 கொடு, ஆளுக்கு அதை வாங்கணும் இதை வாங்கணும் இதை பண்ணணும் அதை பண்ணணும் தானே வருவேன். 9 மணிக்கு காலேஜுக்கு 8 மணிக்கு ரெடியாகி போய் நிக்க தெரியுது. என்னைக்காச்சும் ஒரு நாள் அக்கறையா நீ கடையில என்ன பண்ற ஏது பண்ற கேட்டுப்பியாடா? அப்பப்போ என்ன சொல்லுவ? தண்டம் தண்டம் தானே. நான் தண்டம் இல்லடா, உன்ன மாதிரி வேலைக்கு போகாம வீட்டுக்கு பாரமா இருக்கீங்களே நீங்க தானே தண்டம், தண்ட சோறு.
மச்சான் இந்தாடா
என்னடா மச்சான்,
உன் ஆளு நீ கொடுத்த கிஃப்டெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டா.
என்னடா சொல்ற?
இனி உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா. என்னன்னு கேட்டா நீ வேலை வெட்டிக்கே போகாம சும்மா இருக்கியான், உன்னெல்லாம் கட்டிக்கிட்டா நடு ரோட்டில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாடா. டேய் டேய் மச்சான், டேய் இதுக்கெல்லாம் எதுக்குடா அழுதுட்டு இருக்கிற? டேய் இதுக்கு ஏன்டா அழுற?
உன்ன மாதிரி வேலைக்கு போகாம வீட்டுக்கு பாரமா இருக்கீங்களே நீங்க தானே தண்டம், தண்ட சோறு.
டேய் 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 என்னடா நீ? டேய் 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 போடுறா மச்சான் போடுறா. டேய் ச்சே, என்னடா நீ? டேய் மச்சான் என்னடா ஆளே பழம் மாதிரி இருக்கிற?
இது இல்லடா வாழ்க்கை.
ஏய் போடா பூமரு.
எனக்கு ஒரு நாள் வந்தது, புரிஞ்சுக்கிட்டேன். உனக்கோ ஒரு நாள் வரும், புரிஞ்சு போடா மச்சான்.
ஏய் போடா போடா. அச்சிப்ப.
ஹலோ, சாப்பிட்டியாக்கா?